நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தொழுகையின் முறையை அறிமுகப்படுத்தி, லா ஸலாத லிமன் லம் யக்ரா பிஃபாத்திஹத்தில் கிதாப், சூரத்துல் Fathiha ஓதாதவருக்கு தொழுகை இல்லை என்று வழிகாட்டியிருக்கிறார்கள். இதனை அடிப்படையாக வைத்து ஒவ்வொரு Muslim உம் அவனுடைய ஒவ்வொரு தொழுகையிலும் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓத வேண்டும் என்பதை நாம் அறிந்திருக்கின்றோம். இதிலே இமாம் சத்தமிட்டு ஓதக்கூடிய தொழுகைகளில் மாமூம்கள் சூரத்துல் Fathiha ஓத வேண்டுமா அல்லது இமாம் ஓதுவதை கேட்டுக்கொண்டிருந்தால் போதுமா என்ற ஒரு கருத்து வேறுபாடு இமாம்கள் மத்தியிலே இருக்கிறது. பொதுவாக எல்லா தொழுகையிலும் எல்லா ரக்காத்துக்களிலும் சூரத்துல் Fathiha இருக்கிறது. அந்த வகையில் ஒவ்வொரு Muslim உம் கண்டிப்பாக ஒவ்வொரு நாளும் பதினேழு தடவைகள் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதுகிறார். இது போக முன்பின் சுன்னத்துகளை தொழக்கூடியவர்கள் பன்னெண்டு தடவைகள் ஓதுவார்கள் மேலதிகமாக. அதே போன்று துஹா தொழுகை தொழக்கூடியவர்கள் இன்னும் அதிகமாக ஓதுவார்கள். வித்திரு தொழுகை, தஹஜ்ஜத் தொழுகை, நஃபிலான தொழுகைகள் போன்ற தொழுகைகளை நிறைவேற்றக்கூடியவர்கள் இன்னும் அதிகம் அதிகமாக இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதுவார்கள். அல்லாஹு தஆலா இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவை மூன்று பகுதிகளாக பிரித்திருக்கிறார். ஒரு பகுதி அல்லாஹுவை பற்றி புகழ்ந்து உயர்த்தி சொல்லக்கூடிய பகுதி. அல்லாஹ்வை புகழ்வது, அல்லாஹ் மறுமை நாளின் அதிபதி என்று சொல்வது இந்த பகுதி. இரண்டாவது பகுதி அல்லாஹுக்கும் அடியானுக்கும் இடையிலே இருக்கக்கூடிய ஒரு ஒப்பந்தம். ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன், உன்னையே வணங்குகிறோம், உன்னிடமே உதவி தேடுகிறோம் என்ற பகுதி. மூன்றாவது பகுதி அடியானுக்குரிய பகுதி, பிரார்த்தனையை வலியுறுத்துகிற பகுதி. இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம் ஸிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன் என்ற இந்த பகுதி. இந்த பகுதியை ஓதும் போது அல்லாஹு தஆலா சொல்லுகிறான், ஹாதா லி அப்தி, இது என்னுடைய அடியானுக்குரிய பகுதி. வலி அப்தி மா சஅல், என்னுடைய அடியான் கேட்டதை நான் கொடுக்கிறேன் என்று அல்லாஹு தஆலா சொல்வதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். உண்மையிலே இந்த அளவுக்கு ஒரு நாளைக்கு குறைந்தது கண்டிப்பாக பதினேழு தடவைகள் இந்த பிரார்த்தனையை ஒவ்வொரு Muslim உம் ஓத வேண்டும் என்று அல்லாஹு தஆலா ஏன் மார்க்கமாக்கி இருக்கிறான், விதியாக்கி இருக்கிறான் என்பதை நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, இந்த பிரார்த்தனை இஹ்தினஸ் சிராத்தல் முஸ்தகீம், யா அல்லாஹ் எங்களுக்கு நேரான வழியை நீ காட்டுவாயாக அல்லது தருவாயாக அல்லது நேரான வழியில் நிலைத்திருக்க செய்வாயாக. சிராத்தல்லதீன அன்அம்த அலைஹிம், அந்த வழி யாருக்கு நீ அருள் புரிந்தாயோ அவர்கள் சென்ற வழி. கைரில் மக்தூபி அலைஹிம், உன்னுடைய கோபத்துக்கு உள்ளாக்கப்பட்டவர்களுடைய வழி கிடையாது. வலத்தாலீன், வழிகட்டவர்களுடைய வழியும் கிடையாது. உன்னுடைய கோபத்திற்குள்ளாக்கப்பட்டவர்களுடைய வழியும் வேண்டாம், வழிகட்டவர்களுடைய வழியும் வேண்டாம். நீ அருள் புரிந்த மக்கள் சென்ற அந்த நேரான வழியில் எங்களை நிலைத்திருக்க செய்வாயாக என்று ஒரு அடியான் ஒரு நாளைக்கு பதினைந்து பதினேழு தடவைகள் பிரார்த்திக்க வேண்டும் என்று அல்லாஹ்வினால் மார்க்கமாக்கப்பட்டிருக்கிறது என்றால், ஹிதாயத்தினுடைய முக்கியத்துவத்தையும் வழிகேட்டினுடைய விபரீதத்தையும் இதன் மூலம் அல்லாஹு தஆலா நமக்கு உணர்த்த விரும்புகிறார். பொதுவாக கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அல்லாஹு தஆலா இந்த உலகத்தில் நமக்கு நிஅமத்துகளை தருகிறார். அந்த நிஅமத்துகளை பற்றி அவன் சொல்லும் போது, வ In தஉத்து நிஅமத்தல்லாஹி லா துஹ்ஸூஹா, உங்களுக்கு அல்லாஹ் தரக்கூடிய நிஅமத்துகளை நீங்கள் எண்ண ஆரம்பித்தால் உங்களால் எண்ணி முடிக்க முடியாது என்று அவனே சொல்லுகிறான். அந்த அளவுக்கு நிறைய நிஅமத்துகளை அல்லாஹு தஆலா தருகிறான். இந்த நிஅமத்துகளுக்குள் உண்மையாக அல்லாஹுடைய ஒளி கொடுக்கப்பட்ட ஒரு மனிதன், உனக்கு அல்லாஹ் தந்திருக்கிற மிகப்பெரிய நிஅமத் எது என்று கேட்டால், எந்த விதமான சங்கடங்களும் இல்லாமல் எனக்கு கிடைத்த மிகப்பெரிய நிஅமத் நேர்வழி, ஹிதாயத் என்பதை அவன் ஏற்றுக்கொள்வான். இந்த ஹிதாயத் என்ற நேர்வழி ஒரு மனிதனுக்கு கிடைப்பதுதான் இந்த உலகத்தில் அவனுக்கு கிடைக்கிற மிகப்பெரிய பாக்கியமாகும். ஏனென்றால் இந்த உலகம் தற்காலிகமானது. அறுபது எழுபது வருடங்கள் ஒரு மனிதன் வாழக்கூடிய இந்த உலக வாழ்க்கையில் அவனுக்கு இந்த ஹிதாயத் கிடைத்து விட்டது என்றால் அவன் வெற்றி பெற்றவனாக கருதப்படுகிறான். இந்த ஹிதாயத்தை அவன் இழந்து விட்டால் அவன் அல்லாஹுடைய கோபத்திற்குள்ளாக்கப்படுகிறான், அல்லது வழிகட்டவர்களுடைய வழிகளிலே அவன் பயணிக்க வேண்டிய நிலை ஏற்படுகிறது. எனவேதான் திரும்ப திரும்ப நீ ஒவ்வொரு தொழுகையிலும் ஒரு தடவை அல்ல, லுஹராக இருந்தால் நான்கு தடவைகள், அசராக இருந்தால் நான்கு தடவைகள், இஷாவாக இருந்தால் நான்கு தடவைகள், மக்ரிபாக இருந்தால் மூன்று தடவைகள், ஃபஜ்ராக இருந்தால் இரண்டு தடவைகள் திரும்ப திரும்ப நீ அல்லாஹ்விடத்தில் இந்த ஹிதாயத்திற்காக வேண்டி மன்றாடு என்று அல்லாஹு தஆலா நமக்கு இந்த சூரத்துல் Fathiha வை தொழுகையின் மிக முக்கியமான ஒரு ருக்குனாக ஆக்கி நமக்கு வலியுறுத்தி கொண்டிருக்கிறார். உண்மையிலே நம்முடைய மக்களில் பெரும்பாலானவர்களுக்கு இந்த ஹிதாயத்தின் பெருமதி புரிவதில்லை.
ஹிதாயத் எவ்வளவு பெருமதியானது என்பது நிறைய பேருக்கு புரியவில்லை. இதற்கு பிரதானமான காரணம் இந்த ஹிதாயத் நமக்கு ஈஸியாக கிடைப்பதுதான், சிம்பிளா கிடைக்கிறது. ஹிதாயத்தை பெறுவதற்காக வேண்டிய எந்த தியாகமும் கிடையாது, எந்த கஷ்டமும் கிடையாது, இதற்காக எந்த சிரமப்படுவதும் கிடையாது. அதனால் அல்லாஹு தாலா தரக்கூடிய ஹிதாயத்தின் பெருமதி புரியாமல் இந்த ஹிதாயத்தினுடைய விஷயத்தில் பொடுபோக்காக நிறைய மக்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே அதிகமாக துஆ கேட்கிறார்கள். அல்லாஹும்ம யா முகல்லிபல் குலூப் சப்பித் கல்பி அலா தீனிக். அல்லாஹ்விடமிருந்து நேரடியாக வஹியை பெற்று இந்த மக்களுக்கு ஹிதாயத் என்றால் என்ன, வலாலத் என்றால் என்ன என்று சொல்லிக் கொண்டிருக்கிற அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய அதிகமான பிரார்த்தனையாக இந்த பிரார்த்தனையை ஆக்கியிருக்கிறார்கள். உள்ளங்களை புரட்டுபவனே, என்னுடைய உள்ளத்தை உன்னுடைய மார்க்கத்தில் நிலைத்திருக்க செய்வாயாக, அதாவது ஹிதாயத்தில் நிலைத்திருக்க செய்வாயாக என்று பிரார்த்திக்கிறார்கள். அதே போன்று அவர்கள் அதிகமாக பிரார்த்தித்த இன்னும் ஒரு பிரார்த்தனை, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுகல் ஹுதா வத்துகா வல் அஃபாஃப வல் கினா. யா அல்லாஹ், உன்னிடத்தில் ஹிதாயத்தை நான் கேட்கிறேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் இந்த பிரார்த்தனை அதிகமாக செய்கிறார்கள். இப்ப ஹிதாயத் என்பது அந்த அளவு முக்கியமானது என்பதை இந்த பிரார்த்தனைகளின் மூலம் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வலியுறுத்துகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அதற்கு முன்னால் இருந்த நபிமார்களும் நல்லடியார்களும் அல்லாஹ்விடத்திலே ஒரு துஆ கேட்கிறார்கள். அதை அல்லாஹ் Quran இல் பதிவு செய்கிறான். ரப்பனா லா துஸிக் குலூபனா பஅத இத் ஹதைதனா. யா அல்லாஹ், எங்களுக்கு நீ ஹிதாயத்தை கொடுத்த பிறகு எங்களுடைய உள்ளத்தை நீ வழிகேட்டில் ஆக்கி விடாதே. யா அல்லாஹ், எங்களுக்கு நீ ஹிதாயத்தை கொடுத்த பிறகு எங்களுடைய உள்ளத்தை நீ வழிகேட்டில் ஆக்கி விடாதே. எல்லோருக்கும் மிக கடுமையான பயம் இருந்தது வழிகேட்டை பற்றி. வலாலத்திலே நான் போய் விழக்கூடாது என்ற பயம் இருந்தது. ஆனால் இன்றைக்கு அந்த பயம் கிடையாது. இன்றைக்கு நமக்கு சத்தியம் என்பது ஒரு பொழுதுபோக்கான அம்சமாக மாறிவிட்டது. இன்றைக்கு நம்முடைய மக்கள் வழிகேடு எது, சத்தியம் எது என்று பிரித்தறிவதற்கு என்ன முயற்சிகளை செய்கிறார்கள் என்ற ஒரு கேள்வி நம்முடைய மக்கள் முன்னால் வைக்கப்பட்டால் ஒவ்வொருவருடைய மனச்சாட்சியும் அதற்கு பதில் சொல்லும். இன்றைக்கு நாம் வாழக்கூடிய காலம் நிறைய வழிகேடுகள் காணப்படக்கூடிய ஒரு காலமாகும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கோடு கீறுகிறார்கள். சஹாபாக்களோடு இருக்கும்போது அந்த நேர்கோட்டுக்கு பக்கத்திலே பல கோடுகளை கீறுகிறார்கள்.
ஒரு நேர்கோட்டை கீறிவிட்டு அதனுடைய இடதும் வலதும் பல கோடுகளை கீறுகிறார்கள். கீறிவிட்டு சொன்னார்கள், இந்த நேராக நான் கீறி இருக்கிற கோடு இருக்கிறது, இதுதான் நேர்வழி. இந்த நேர்வழியிலிருந்து உங்களை வழிகெடுப்பதற்காக வேண்டி இப்ப நான் பக்கத்திலே கோடு கீறி இருப்பது போன்று நிறைய அழைப்பாளர்கள் நின்று கொண்டு அழைத்துக் கொண்டிருப்பார்கள். அந்த ஹிதாயத்திலிருந்து உங்களை வழிகெடுப்பதற்காக வேண்டி நிறைய அழைப்பாளர்கள் நின்று அழைத்துக் கொண்டிருப்பார்கள். நீங்கள் நேர்வழியில் பயணிக்கிற நேரத்தில் வலதும் இடதும் நின்று அழைக்கிற அழைப்பாளர்களின் அழைப்புக்கு நீங்கள் பதிலளித்து விட்டால் நீங்கள் வழிகட்டு போய் நரகத்திலே போய் விழுந்து விடுவீர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்தார்கள்.